நீ திருடி இருக்க, பொய் பேசியிருக்க, நம்பி வேலைக்கு வச்ச முதலாளிக்கு விசுவாசமாக நடந்துக்காம கல்லாவுல இருந்து காசு எடுத்திருக்க. இதெல்லாம் தப்பு தானே? எனக்கு இருபது வருஷமாக ஒரு ரஞ்சித்தை தெரியும், சாதாரண சர்வர். ஆனால் இப்போ இதே கோவை சிட்டியில் ஒரு விஐபி.
உண்மை காணப்படணும். நமக்குள்ள இந்நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்களுக்குள்ள உண்மை காணப்படணும். மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, மற்றவங்களை வஞ்சிக்கக்கூடாது, மற்றவங்க பொருளை அபகரிக்கக்கூடாது. ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவர் நம்மை பார்க்கிறாரு. ஆண்டவருக்கு முன்பாக நாம் உண்மையாக காரியங்கள் செய்ய வேண்டும்.
பிரியமானவர்களே, kudumba asirvatha Neram என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். என் குடும்பத்தில் தோல்வியின் மேல் தோல்வியை சந்தித்து வருகிறேன். எத்தனை முயற்சிகள் செய்தாலும் குடும்பத்தில் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியவில்லை என்று ஏக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? பிரியமானவர்களே, நீங்கள் செய்யும் தொழில் மற்றும் பிற பணிகளிலேயும் உண்மையாயிருக்க தீர்மானமிடுங்கள். தேவனை தேடுவதிலும் உண்மையாயிருங்கள். நிச்சயம் இயேசு கிறிஸ்து தரும் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். உண்மையாய் இருக்கும் பொழுது தேவன் ஒரு மனிதனை எவ்வாறு ஆசீர்வதித்து உயர்த்த முடியும் என்பதற்கு கோயம்புத்தூரை சார்ந்த ரஞ்சித் அவர்கள் சாட்சி. அவர்களுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து ஒரு டெலிபிலிமை தயாரித்திருக்கிறோம். அதன் முதல் பகுதியை இப்பொழுது காண இருக்கிறீர்கள். அதைத் தொடர்ந்து நமது சகோதரி ஜாய்ஸ் லாசரஸ் அவர்கள் உங்களுக்காக தேவ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள், உங்கள் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள்.
உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
சார் வணக்கம் சார், என் பேர் குணா, இந்த ஹோட்டலோட ஓனர். நான் தான் சார் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆளுங்க
ஆள் இல்லை சார், பையன்.
பையனா?
ஆமாம் சார்.
என்ன சார் சொல்றீங்க?
சார் சார் பையன்னா ரொம்ப சின்ன பையன் இல்லை சார். நான் லேபர் யூனியன் ரூல்ஸ் எல்லாம் பக்காவாக ஃபாலோ பண்ணுறவன் சார். இந்த பையனுக்கு எப்படியும் இருபது இருபத்தி மூணு வயசு இருக்கும் சார். இவன் தான் சார்.
அடிச்சிங்களா? சொல்லுங்க சார், அடிச்சிங்களா?
அடிக்கணும்னு அடிக்கல சார், மாட்டிக்கிட்டதை தெரிஞ்சு தப்பிச்சு ஓட பார்த்தா சார். பிடிச்சி உட்கார வைக்கும் போது இப்படி அவனோட தான் சார்.
ம்,
தரவா செக் பண்ணிட்டோம்
எதுவும் கிடைக்கல. அடிச்சிருக்கீங்க, ஆராய்ச்சி பண்ணியிருக்கீங்க, ஃபைனலாக திருடிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க. என்ன சார் இதெல்லாம்? பேர் என்னடா? டேய் உன்னத்தாண்டா.
ஏய் ஐயா கேக்குறாங்கல்ல.
ம்
சார், இவன் பேரு
ம் பேர் என்ன? டேய் உன்னத்தான் கேட்குறேன், பேர் என்ன?
ரஞ்சித்.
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 எங்கடா இருக்க?
ரஞ்சித். ரஞ்சித்.
சார். சார் என்ன சார் பண்ணலாம்?
யோ இவனை ஜீப்ல ஏத்து, நீங்கள் ஸ்டேஷனுக்கு வாங்க.
சார், தம்பி எந்திரி எந்திரிங்கிறல்ல.
மகேஷ்
ஐயா.
அந்த ஹோட்டலில் அரெஸ்ட் பண்ணோம்ல, அந்த பையனை அழைச்சிட்டு வாங்க.
சரிங்க ஐயா. டேய், உன்னை ஐயா கூப்பிடுறாரு, வா.
மகேஷ்
அங்கே எதுவும் தொடவே இல்லை சார். அந்த ஹோட்டல்காரங்க தான் அடிச்சிருப்பாங்க.
உட்காரு தம்பி. தம்பி பெஞ்சு மேலே உட்காருப்பா.
டேய், ஐயா சொல்றாருல, உட்கார்றா.
மகேஷ், இவன் காலையிலேருந்து சாப்பிடல இல்லை, நீ போய் டிஃபன் எடுத்துகிட்டு வந்து கொடு.
ம்.
தம்பி சாப்பிடு.
பசிக்கல சார்.
இருபத்தோரு வயசா?
இருபத்தி மூணு.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர்றது இதுதான் முதல் தடவையா?
ம்.
ம். காலையில் பதினோரு மணிக்கு ஒன்று அரெஸ்ட் பண்ணோம். இப்போ நைட்டு ஆறரை. உனக்கு இன்னும் பசிக்காமல் இருக்குமா என்ன? நீ திருடி இருக்க, பொய் பேசியிருக்க, நம்பி வேலைக்கு வச்ச முதலாளிக்கு விசுவாசமாக நடந்துக்காம கல்லாவுல இருந்து காசு எடுத்திருக்க. இதெல்லாம் தப்பு தானே? இந்த ட்ரெஸ்ஸை போட்டால் முரட்டுத்தனமாக இருப்பாங்க, ஹார்ஸாக பேசுவாங்க, அடிப்பாங்க. அப்படியா? நான் அப்படிலாம் இல்லைப்பா. ஆக்சுவலாக எனக்கு இன்றைக்கி நைட் டியூட்டி கிடையாது. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு தோணுச்சு, அதான் டியூட்டிக்கு வந்துட்டேன். ரஞ்சித்து தானே உன் பேர்? எனக்கு இருபது வருஷமாக ஒரு ரஞ்சித்தை தெரியும். அவரும் உன்னாட்டம் ஹோட்டலில் வேலை பார்த்தவர் தான், சாதாரண சர்வர். ஆனால் இப்போ இதே கோவை சிட்டியில் ஒரு விஐபி. அவர் பிறந்தது எங்கே தெரியுமா?
ஆ, முள்ளு குத்தி விட்டது.
என்னடா அதை எடுத்து போட்டுட்டு வாடா.
எங்கு போனான்? என்னடா இது? எங்க மாயமாயிட்டன்? ஆள காண இல்ல.
எங்கேயோ ஓடி ஒளிஞ்சு கொண்டன்.
சரி வா, ஆள காண இல்லை என்று வாத்தியிடம் சொல்லி போடலாம்.
எனக்கு அருமையானவர்களே, கர்த்தரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியின் மூலமாக தேவன் தாமே உங்களோட பேசி உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலேயும் உண்மை உள்ளவர்கள் ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். நல்ல ஒரு நாடகத்தை நீங்கள் பார்த்தீங்க. நாம் நாடகத்தை பார்க்குறோம், நல்லது தான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் கடைப்பிடிக்க வேண்டிய காரியங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும். கணவர் மனைவிக்கு முன்பாக உண்மையாக இருக்கணும், மனைவி கணவருக்கு முன்பாக உண்மையாக இருக்க வேண்டும். மனைவிமார்கள் கணவர் வேலைக்கு போன பிறகு இல்லை ஆஃபீஸ் போன பிறகு நாம் கணவரை ஏமாற்றக்கூடாது. காசு சேர்த்து வச்சு கணவருக்கு தெரியாமல் பொருட்களை வாங்குவது, துணிகளை எடுப்பது, இதெல்லாம் பாவமான காரியம். உண்மையாக இருந்தால் தான் நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கும். நாம் நம்முடைய கணவருக்கு முன்பாக மனைவிமாராகிய நாம் உண்மையாக இருக்க வேண்டும். கணவர்மாரும் மனைவிமார்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அப்படி நம்ம உண்மையாக இருக்கும்போது தேவன் நம்முடைய குடும்பங்களை மகிழ்ச்சியான குடும்பமாக மாற்றுவார். குடும்பத்தில் உண்மை இல்லைன்னா குடும்பத்தில் சாபம் இருக்கும், வறுமை இருக்கும், கடன் பிரச்சனை, கடன், உபத்திரவம், வேதனை, நிந்தைக்கு மத்தியில் நம்ம சென்று கொண்டிருப்போம். ஆனால் நமக்குள்ள உண்மை காணப்படணும். நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லப்படுகிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி. எனக்கு அன்பானவர்களே, இந்த உண்மை நமக்குள்ளே, இந்த உண்மை நமக்குள்ளே காணப்படணும். நாம் உண்மையாக நம்முடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவர் நம்மை பார்க்கிறாரு. ஆண்டவருக்கு முன்பாக நாம் உண்மையாக காரியங்களை செய்ய வேண்டும். வேதாகமத்தில் நாம் பார்ப்போமானால் ஆபிரகாமே தேவன் ஆண்டவர் ஆண்டவர் ஆசீர்வதித்தார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார், ஈசாக்கை ஆசீர்வதித்தார், யாக்கோப்பை ஆசீர்வதித்தார். நம்முடைய தேவன் ஆசீர்வதிக்கிறவர். நம்முடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று நாம் வாழணும் என்று சொன்னால் ஆண்டவருக்கு முன்பாக நாம் உண்மையாக வாழ வேண்டும். எனக்கு அன்பானவர்களே, வேதத்திலிருந்து நாம் பார்ப்போமானால் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தில் நாம் பார்ப்போம்னு சொன்னான்னா, இங்கே யோசேப்பு என்ற ஒரு வாலிபனை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த யோசேப்போடு கூட ஆண்டவர் இருந்தார். இந்த யோசேப்பு வந்து ஒரு வாலிப மகன். ஆனால் அவனுடைய சொந்த சகோதரர்கள் அவனை குழியில தூக்கி போட்டாங்க. பொறாமை கொண்டு அவனை குழியில தூக்கி போட்டாங்க. மீதியான கையில் விட்டு போட்டாங்க. அவங்க போத்திபார் கையில் அவனை விட்டு போட்டாங்க. இப்போ யோசேப்பு போத்திபார் வீட்டில் அவன் இருக்கிறான். போத்திபார் வந்து அவனை வீட்டு வேலை வேலை செய்ய முடியா, வீட்டுக்காரங்களை கவனிக்க முடியாத போத்திபார் வச்சிருக்கிறாரு. போத்திபார் யோசேப்பு நிமித்தமாக போத்திபார் வீடு ஆசீர்வதிக்கப்படுது, இந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுது. போத்திபார் அதை அறிகிறான். அப்போ யோசேப்பை அவருடைய வீட்டில் வைத்திருக்கிறாரு. அப்படி சூழ்நிலையில் யோசேப்பு வந்து ஒரு அழகான வாலிபன், திடகத்தமான ஒரு வாலிபன். போத்திபாருடைய மனைவி யோசேப்பின் மேலே ஆசைப்பட்டு அவனை வந்து பாவம் செய்யும்படியாக தூண்டுறா. ஆனால் யோசேப்பு என் தேவனுக்குறமா நான் எப்படி பாவம் செய்வது என்று சொல்லி யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினான் என்று சொல்லி வேதவசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோசேப்புக்குள்ளே உண்மை காணப்பட்டது. இப்போ இப்போ போத்திபாருடைய மனைவி யோசேப்பை குறித்து போத்திபாரத்தில் தவறாக சொல்கிறார். போத்திபார் அதை நம்பி யோசேப்பை சிறைச்சாலையில் அடைச்சிடுறாங்க. யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தாலும் தேவன் அவனோடு இருக்கிறாரு. தேவன் அவனோடு கூட இருந்து அவனை நடத்துகிறாரு. இப்போ சிறைச்சாலையிலேருந்து வெளியில் வாரான். அவனுக்குள்ள உண்மை இருந்தபடினாலையும் அந்த பாடுகளை அவன் சகித்ததுனாலும் பொறுமையாக இருந்ததுனாலையும் தேவன் அவனை ஆசீர்வதித்தார். அவனை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் வச்சு தேவன் ஆசீர்வதித்து உயர்த்தினார். யோசேப்பை தேவன் ஆசீர்வதித்து உயர்த்தினார். காரணம், அவனுக்குள்ள உண்மை குணம் காணப்பட்டது. மோசேயுடைய வாழ்க்கையை நம்ம பார்ப்போம்னு சொன்னால் எண்ணாகவும் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான். எங்கும் எங்கும் உண்மை உள்ளவனாக இருந்தான். இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினான்.
இஸ்ரேல் ஜனங்களை உண்மையாக இருந்து வழி நடத்தினான். ஆண்டவர் மோசேயை ஆசீர்வதித்தார். எனக்கு அருமையானவர்களே, உண்மை காரணம் உண்மை உண்மை காணப்படணும். நமக்குள்ள இந்நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்க பார்த்து கொண்டிருக்க உங்களுக்குள்ள உண்மை காணப்படணும். மற்றவர்களை ஏமாற்றக்கூடாது, மற்றவங்களை வஞ்சிக்கக்கூடாது, மற்றவங்க பொருளை அபகரிக்கக்கூடாது. எனக்கு வேணும் எனக்கு வேணும்னு சொல்லி நம்ம வஞ்சிக்கக்கூடாது. அதெல்லாம் சாபம், ஆசீர்வாதம் இருக்காது. உண்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். தானியேலுடைய வாழ்க்கையை பாருங்கள். தானியேலுடைய வாழ்க்கையில் தானியேல் வந்து தினமும் மூன்று வேளை ஜெபம் பண்ணுற ஒரு தேவ மனுஷனாக இருந்தான். தானியேலுடைய வாழ்க்கையில் அவனுடைய ஜெபத்தில் குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக சத்துருக்கள் எழும்புனாங்க. ஆனால் ஒரு குற்றத்தையும் காணலை. ஆனால் அவனை சிங்க கவியில தூக்கி போட்டாங்க. ஆண்டவர் தேவதூதரை வைத்து சிங்கங்களின் வாயை கட்டி பாதுகாத்தாரு. காரணம், என் பிள்ளை தானியேல், என் பிள்ளை, அவன் எனக்கு முன்பாக உண்மையாக இருக்கிறவன் அப்படின்னு சொல்லி ஆண்டவனை பாதுகாத்தாரு. எனக்கு அருமையானவர்களே, வேதத்தில் பார்க்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் உண்மையாக இருந்தாங்க. இப்போ உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வான். நாம் ஆண்டவருக்கு முன்பாக உண்மையாக இருக்கணும். நம்ம வேலை செய்து கொண்டிருக்கலாம். வேலை செய்கிற இடத்துல நம்ம உண்மையாக இருக்கணும். தொழில் செய்யலாம், தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் உண்மையாக இருக்கணும். ஆசிரியர் வேலை செய்யலாம், நம்ம உண்மையாக இருக்கணும். உண்மையாக இருக்கும்போது தான் தேவன் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள முடியும். எனக்கு அருமையானவர்களே, போன வாரத்திலே ஒரு வாலிப சகோதரி என்னை பார்க்க வந்திருந்தாள். அப்பொழுது அவள் அவளிடத்துல நான் பேச ஆரம்பித்தேன். எங்கிருந்து வருகிறாய் என்று சொல்லி நான் அவளிடத்துல பேச ஆரம்பித்த போது அவள் சொன்னாள், ரெண்டு கண்களிலும் கண்ணீர் வடிய என்னை பார்த்து அழுதாள். அப்பொழுது என்ன என்று சொல்லி கேட்டபோது அவள் சொன்னால், நான் வந்து இஸ்ரோ கம்பெனியில் நான் வேலை செய்கிறேன், நான் நல்லா வேலை செய்வேன், நான் வந்து கிறிஸ்தவா, என் கூட ஆண்டவர் இருக்கிறாரு, நான் தினமும் வேத வாசிப்பேன், செபிப்பேன், நான் ஒரு ஆண்டோட பிள்ளை, நான் ஆண்டவருக்கு பயந்து வேலை செய்வேன், காலையில் போனால் ராத்திரி தான் வீட்டுக்கு வருவேன், நல்லா வேலை நான் நல்லா வேலை செய்வேன். ஆனால் எனக்கு என்ன சூப்பர்வைஸ் பண்ணுற ஒரு லேடி என்னை குறித்து தப்பு தப்பாக மேலே இருக்கிற அதிகாரிகள்கிட்ட என்னை குறித்து தவறாக சொல்லி கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்ன பேசுகிறாங்க. நான் ஆண்டவருக்கு மேலே உண்மையாக இருந்து தான் நான் வேலை செய்கிறேன், எனக்கு அங்கே இருக்க முடியலை, என்னால் தாங்க முடியலைன்னு சொல்லி அந்த சகோதரி வந்து அழுதா அழுதா. அப்புறம் நான் சொன்னேன், யோசேப்பு ஆண்டோட பிள்ளை தான், அவன் வாழ்க்கையிலும் பாடுகள் இருந்துச்சு, அந்த பாடுகள்லையும் நிலச்சி நின்னான். ஆண்டவர் அவனை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தை வச்சு ஆசீர்வதித்து உயர்த்தினாரு. உன்னையும் ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார், நீ அழாத, அந்த நாட்களில் இங்கே இருந்து அதிகமாக வேத வாசித்து ஜெபம் பண்ணி நீ கடந்து போன்னு சொல்லி நான் அவளை செபித்து அனுப்புனேன். வாழ்க்கையில் பாடுகள் தான், நெருக்கங்கள் தான், உபத்திரவங்கள் தான். ஆனாலும் நம்ம சுதந்திரக்கூடாது.
உண்மையாக நம்ம ஆண்டவருக்கு மேலே உண்மையாக இருந்து காரியங்களை செய்யும்போது தேவன் நம்ம வெட்கப்படுத்த விடவே மாட்டார். தேவன் நம்ம ஆசீர்வதிப்பார், நம்ம உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறவங்களா இருக்கலாம். நீங்கள் உண்மையாக ஊழியம் செய்கிறீங்களா? நீங்கள் உண்மையாக ஆண்டவருக்கு முன்னால நம்முடைய இருதயத்தை திறந்து வைத்து நாம் ஆண்டவரோடு செபிக்கணும். ஆண்டவருக்கு முன்பாக நாம் உண்மையாக இருக்கிறோமா? நமக்குள்ளே பண ஆசை, பொருளாசை காணப்படுகிறதா? ஆண்டவருக்கு முன்பாக ஆண்டவரே எனக்குள்ள பண ஆசை காணப்படுது, பொருளாசை காணப்படுகிறது ஆண்டவரே, என் இதயத்தை உமக்கு முன்பாக திறக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே என்னை கழுவும், என்னை சுத்திகரியும், நான் உண்மையாக நான் ஊழியம் செய்யணும், உமக்காக ஆத்மாக்களை ஆதாயப்படுத்தணும், உங்களோட நாமத்தை மகிமைப்படுத்தணும் ஆண்டவரே. ஐயா எனக்கு உதவி செய்யணும்னு கேட்கும்போது ஆண்டவர் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய ஊழியத்தை நான் உண்மையாக செய்ய வேண்டும். பாடுகள் வரும், நெருக்கங்கள் வரும். அந்த பாடுகளையும் ஆண்டவர் வச்சு உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் உண்மை இருக்கணும். உண்மை இல்லாமல் இருப்பேன்னு சொன்னால் உங்களோட வாழ்க்கையில் ஆசீர்வாதம் இருக்கவே செய்யாது. உன் குடும்பத்தில் நோய்கள் வரும், வியாதிகள் வரும் வரும். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு ஒரு சகோதரனே தெரியும். பேங்கில் வேலை செய்தார். பேங்கில் வேலை செய்து பேங்கில் வந்து ஏமாற்றிட்டு வந்துட்டார். பேங்க்லேருந்து நிறைய நகைகளை கொள்ளை அடிச்சிட்டாருன்னு சொல்லி பேங்கில் வேலையை விட்டு நிறுத்திட்டாங்க. நடந்தது என்ன தெரியுமா? அவர் மறுபடியுமாக வேலை செய்யறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணார், ஒன்றுமே முடியலை முடியலை. வேலை செய்கிற இடத்துல உண்மை இல்லை. பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வியாதிப்பட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறாரு. எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நமக்கு தந்திருக்க வேலையை நாம் உண்மையாக செய்யணும். மனிதருக்கு முன்பாக நாம் உண்மையாக செய்யும் போது ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். உண்மை இல்லைன்னு சொன்னால் ஆண்டவர் குடும்பத்தில் கை வச்சிருவார். வியாதி வரும், சாபம் வரும், உபத்திரம் வரும், வேதனை வரும், ஆசீர்வாதமே இருக்காது. ஆண்டவர் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் நமக்கு முன்பாக வைத்திருக்கிறாரு. நாம் ஜெபம் பண்ணி, ஆண்டவரே நான் உமக்கு முன்பாக உண்மையாக இருப்பேன், உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான்னு சொல்லியிருக்கிற ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதியும் சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒருவேளை எந்தெந்த காரியத்தை உங்களுக்கு உண்மை இல்லையோ அந்த காரியத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி ஜெபிங்க. ஆண்டவரே இந்த உண்மையற்ற தன்மை என்னை விட்டு எடுத்து போட ஆண்டவரே, உண்மை உள்ள மகளாக மகனாக என்னை மாற்றும் ஆண்டவரே. என் குடும்பத்தில் இருக்கிற சாபங்கள் மாறட்டும், என் குடும்பத்தில் இருக்கிற வறுமை மாறட்டும் ஆண்டவரே, என் குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறட்டும் ஆண்டவரே, நீர் எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுன்னு கேட்கும்போது நிச்சயமாக தேவன் உங்களுக்கு இறங்கி உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். நாம் ஜெபிப்போமா? இயேசுவே, நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஆண்டவரே நீர் உம்முடைய பிள்ளைகளோடு பேசிக்கொண்டே இருக்கிறீர், இருதய கதவை தட்டி கொண்டே இருக்கிறீர் ஆண்டவரே. ஆண்டவரே என் உள்ளத்தில் வாரும், இரத்தத்தினால கழுவும் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கிற பாவங்கள், எனக்கு இருக்கிற சாபங்கள், கடன் பிரச்சனைகள் மாறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு மனம் இறங்குவீராக. ஒரு விஷயம் இரத்தத்தின் வல்லமை ஒவ்வொருவரையும் கழுவதாக, கழுவி பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவர் உண்மை பேச ஆண்டவரே உதவி செய்ய முடியும் ஜெபிக்கிற ஆண்டவரே.
யா பிள்ளைகளை நீ ஆசீர்வதியும். பிள்ளைகளுடைய குடும்பங்களில் இருக்கிற சாபங்கள் மாறட்டும், சாபத்தின் கட்டுகள் தெரிவுபடட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற வறுமை நிலைமைகள் மாறட்டும், குடும்பத்தில் இருக்கிற ஏழ்மை நிலைமைகள் மாறட்டும் ஆண்டவரே. குடும்பத்தில் இருக்கிற தரித்திர நிலைமைகள் மாறட்டும், குடும்பத்தில் இருக்கிற கடன் பிரச்சனைகள் மாறட்டும், கடன் சுமைகள் இயேசு நாமத்தினால மாறட்டும் ஆண்டவரே. யா குடும்பத்தில் வியாதியோடு இருக்க பிள்ளைகளை ஆண்டவரே நீ கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. உம்முடைய கரம் பிள்ளைகளை தொட்டு ஆண்டவரே பிள்ளைகளை விடுதலை ஆக்கும் ஆண்டவரே. பொல்லாத பிசாசு குடும்பங்களுக்கு உரமாக எழும்பி பிள்ளைகளை தொடாதபடிக்கு ஆண்டவர் வியாதியை கொண்டு வராதபடிக்கு பலவீனத்தை கொண்டு வராதபடிக்கு அவருடைய கிரியைகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போகட்டும். ஆசீர்வாதங்களை தடை செய்கிற ஆவிகள் இயேசு நாமத்தினால அழிக்கப்பட்டு போகட்டும் ஆண்டவரே. ஆசீர்வதியும் ஆண்டவரே. யோசேப்பை ஆண்டவரே உண்மையுள்ள மனுஷனாக இருந்தபடினால நீர் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினீர் ஆண்டவரே. அந்த தேவன் நீர் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை குடும்பம் குடும்பமாக வேறு வேறாக நீ ஆசீர்வதித்து உயர்த்துவீராக. பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லா குறையும் நிறைவாக்கப்படட்டும். பிள்ளைகள் விரும்பின காரியத்தை அற்புதத்தை செய்து உம்முடைய நாமத்தின் மகிமைப்படுத்தும். நீர் அப்படி செய்ததுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, நாம் எல்லா காரியத்திலையும் உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். பொய் பேசக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, மற்றவங்க பொருளை வஞ்சித்து எடுக்கக்கூடாது. ஆண்டவருக்கு முன்பாக நாம் உண்மையாக இருக்கும்போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்ற வார்த்தையின்படி பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை நாம் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ள முடியும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை கண்டு மகிழுங்கள். அதுவரை தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமீன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.